ஒரு சிலருக்கு வந்து கேள்விகள் வருது. சாமி பாடம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம், பாடம் எதுக்காக பண்ணுறோன்னா நம்ம வந்து நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். இந்த பாடம் பண்ணிவிட்டு பாடம் வாங்கின புதுசில் நல்லா தான் இருந்தது, ஆனால் நாளாக நாளாக என்ன இருக்குதுன்னா கொஞ்சம் வந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரா மாதிரி இருக்குது, கவலைகள் கொஞ்சம் அதிகமாக வரா மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு சில சீடர்கள் வந்து இந்த கருத்தை வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க. இதுக்கு என்ன சாமி காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு கர்ம வினைன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் நாம் வந்து இறைவனை தேடி அலையவே முடியாது. எந்த காலத்துலையும் எவ்வளோ தவம் பண்ணாலும். இப்போ சித்தர்கள் மகான்கள் அவங்க சில விஷயங்களை அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்ச உடனே இறைவனை போய் கலந்துட்டாங்களான்னா ஒரு நாளும் கலக்கலை. அவங்க எத்தனையோ காலம், ஒரு சிலரோட ஆயுசெல்லாம் பார்த்தோம்னா 100 வயசுக்கு மேலெல்லாம் வாழ்ந்துருக்காங்க. அப்போ ஞானத்தை அடைஞ்சவங்க ஏன் அவ்வளோ காலம் வாழணும்? அவங்க தான் ஞானத்தை அடைஞ்சிட்டாங்களே, அடைஞ்ச அந்த ஒரு செகண்டில் இறைவனோட கலந்தா என்ன அப்படின்னு நம்ம கேள்வி வரலாம் இல்லையா? ஆனால் ஒரு பிறவின்னு எடுத்துட்டோம்னா அந்த பிறவிக்கான கர்ம வினையை முடிச்சுட்டு தான் அவங்க போகணும். அதுக்கு என்ன பண்ணுறான், ஆயுளை வந்து இறைவன் நீட்டிச்சு கொடுக்குறான். அது மட்டும் இல்லை, ஆயுள் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறான் அப்படின்னா, வினைகள் இருக்க இருக்க இறைவனுக்கும் நம்மளுக்கும் ஆன தூரம் அதிகப்பட்டுக்கினே இருக்கும். அப்போ இறைவன் என்ன பண்ணான், கருணை வச்சு பல பல வருஷங்களாக முடிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை, சில கர்மாக்களை கொஞ்சம் விரைவுபடுத்துகிறான். எப்போ நீ இந்த கர்மாவை நீ சீக்கிரம் முடிச்சிட்டேன்னா நீ பண்ணக்கூடிய யோகமானது என்னை தேடி சீக்கிரம் வரத்துக்கு வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நாம் இறைவனை தேடி அடையிறதுக்கு பாடம் பண்ணுறோம். அந்த பாடத்தில் எது தடையாக இருக்குதுன்னா நாம் ஏற்கனவே செஞ்சிருந்த நம்மளுடைய கர்மாக்கள் தடையாக இருக்குது. அப்போ இறைவன் என்ன பண்ணுறான், அதை கொஞ்சம் வேகப்படுத்துகிறான். நான் 10 வருஷமாக அனுபவிக்க வேண்டிய விஷயத்த நீ இந்த ஒரு வருஷத்துல அனுபவிச்சிட்டேன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அனுபவித்து முடிச்சிட்டோம்னா தூரமாக இருக்கிற இறைவன் இப்போ பக்கத்தில் வந்துடுவான். அப்போ பாடம் பண்ணுற நமக்கு துன்பங்கள் தொடருது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் திரும்ப நம்மளை நெருங்கி நெருங்கி வரான்னு அர்த்தம். வேற யாருக்காவது இப்படி வருமானா வேற யாருக்கும் வராது. அவன் ஆயில் இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு போயிடுவான். சரிங்களா? அப்போ பாடம் பண்ணுறவங்களுக்கு நமக்கு இப்படி ஒரு தெளிவு வேணும். இந்த தெளிவு இருந்ததுன்னா அங்கே சந்தேகன்றதே நமக்கு வராது. நமக்கு ஏன் இப்படி சோதனை வருது, நாம் நல்ல விஷயம் பண்ணுறோம், இறைவனை தேடி தான் யோசிக்கிறோம், 1000 விஷயங்கள் பண்ணியிருந்தோம் அதெல்லாம் கூட விட்டுட்டேன், இப்போ ஒழுக்கமாக தானே வரேன், அப்போ வராத துன்பம் இப்போ ஏன் வருதுன்ற கேள்விக்கு இதுதான் சாமி பதில். சரிங்களா? அதுதான் வந்து திருவள்ளுவர் சொல்லுவார், அவிய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவிய நெஞ்சத்தான் கேடும் ஆராயப்படும்னாரு. ஆராயப்படும் ஏன் சொன்னாருன்னா, அவருக்கே இந்த விஷயம் புரியல. யாருக்கே? 1330 குறள்ல இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் கொண்டு வந்த ஒரு மகானால இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கவே முடியல பாடுன்றாரு. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும். இப்போ ஒரு மனுஷன் இப்படிலாம் வாழக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, அப்படிலாம் வாழறான். ஆனால் அப்படிலாம் வாழ்ந்தால் கூட அவன் ஆகா ஓகோன்னு இருக்கிறான். இது ஒன்றுமே புரியல எனக்கு. சரி, பெரியவங்க என்ன பண்ணிடுறாங்க, இப்படிலாம் இருப்பா ஒழுக்கமாயிருன்னு சொல்கிறாங்க. அந்த பேச்சை கேட்டு ஒழுக்கமாக இருக்கிறாங்க. அப்படி ஒழுக்கமாக இருந்தவன் நல்லா இருக்கிறானா? நல்லா இல்லை, துக்கத்திலையும் துன்பத்திலையும் சாகுறான். இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியவே இல்லைப்பா, இது ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல. என்ன ஆக்சுவலாக என்ன நடக்கணும்? தப்பு செஞ்சவன் அழணும், நல்ல வழியில் போகிறவன் சந்தோஷமா இருக்கணும். ஆனால் இந்த உலகத்தில் பாருங்க, தப்பு செஞ்சவன் சந்தோஷமா இருக்கிறான், நேர் வழியில் நியாயமாக தர்மமாக மனசாட்சியோடு வாழ்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு எனக்கே தெரியல, நீங்களே யோசனை பண்ணிக்க பாடுறாரு. யாரு? திருவள்ளுவர். அவ்வளோ பெரிய மகான். நம்ம வாழ்க்கையில் எந்த பக்கம் போனாலும் திருவள்ளுவரோட ஒரு குறள் கண்டிப்பாக அங்கே வரும். திருவள்ளுவருக்கு அப்புறம் அந்த மாதிரி யாருக்காவது குறள் வந்தது தானே நம்ம ஐயாவோட குறள் தான். நம்ம வாழ்க்கையில் துன்பமோ துயரமோ எந்த பக்கத்தில் நம்ம போய் நின்னாலும் ஐயாவோட ஒரு வார்த்தை அங்கே வந்து நிற்கும். அதுக்கு ஒரு வெளிச்சம் மாதிரி, எவ்வளோ இருட்டில் இருந்தாலும். சரிங்களா? அப்போது நாம் சில விஷயங்களை கடக்க கற்றுக்கணும். எதெல்லாம் கடக்கலாம்? ஒரு மனுஷன் சந்தோஷத்தில் இருக்கிறான். அந்த சந்தோஷத்தில் என்ன பண்ணுவான்? அங்கேயே நின்றுட்டான். இந்த சந்தோஷம் உண்மை நினச்சி அங்கேயே நின்றுட்டான், என்ன ஆகும்? அந்த சந்தோஷம் அந்த மனுஷனுக்கு ஆணவத்தை உண்டாக்கிடும். என்ன மாதிரி யாராவது இருக்க முடியுமா? என்ன மாதிரி சந்தோஷமாக யாராவது இருக்கணுமா? உலகத்து இன்பத்தெல்லாம் நான் அடையிறேன்ற அந்த ஆணவம் அந்த இடத்துல நின்னதுனால அந்த சந்தோஷமானது மனுஷனுக்கு ஆணவத்தை தூண்டி விடும். சரி, இது ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி என்னன்னா, ஒரு கஷ்டம் வந்துது, ஒரு துன்பம் வந்துது, அப்போ அதையே பிடிச்சிக்கிறாங்க. எனக்கு ஏன் இப்படி வந்தது, எனக்கு ஏன் இப்படி வந்தது அப்படின்றதுக்கு. அப்போது அந்த துன்பத்தை அவங்க பிடிச்சின்னு அதே இதில் நின்னா என்ன ஆகுனா எதிர்காலம் இருட்டாயிடும். ஏற்கனவே இருந்த நிலையை விட இன்னும் மோசமான நிலைக்கு அவங்கள அது கொண்டு போய் விட்டுடும். அப்போ நாம் என்ன பண்ணணும்? சந்தோஷம் வந்தாலும் அதை கடந்துட்டோம்னா நமக்கு ஆணவம் வராது. துன்பம் வந்தாலும் அதை தாண்டி போயிட்டோம்னா அந்த துன்பம் நம்மளை தொடராது. நாம் ஒரு இருட்டில் இருக்கிறோம், ஆனால் எனக்கு வெளிச்சம்தான் வேணும். அப்போ நான் என்ன பண்ணணும்? அந்த இருட்டிலேயே உக்காந்திக்கினேன், ஐயோ வெளிச்சம் வந்தால் நல்லா இருக்குமே, வெளிச்சம் தான் நல்லா இருக்குமேன்னு சொன்னால் வெளிச்சம் வந்துடுமா? வராது. அப்போ வெளிச்சம் எங்கே இருக்குதோ அதை தேடி போனால் அது வரைக்கும் நம்ம கூட இந்த இருளானது நம்மளை விட்டு விலகிடும். ஏன்? ஒளியை தேடி போனால் இருளுக்கு அங்கே வேலை இல்லை. அப்போ நமக்கு எது வேணுமோ அதை தேடி போகணுமே தவிர நடந்த விஷயங்களை நம்ம மனசை கொண்டு போய் உள்ளே வச்சிட்டோம்னா எதிர்காலன்றது நமக்கு சூன்யமாகிடும். அப்போ நம்ம தப்பிச்சு போகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா என்ன பண்ணோம்னா எது நடந்தாலும் அதை தாண்டி நம்ம மனசு சிந்திக்கணும்.
அங்கேயே நின்றுட்டோம்னா ஓடுற ஆறு ஓடுற வரைக்கும் சுத்தமாகவே இருக்கும். அது எங்கேயாவது தேங்கினீங்கன்னா அந்த சுத்தம் போய் அசுத்தமாயிடும். அப்போ மனம் கூட ஒரு இடத்துல நிற்காம அடுத்து அடுத்து எவ்வளோ இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம், இதை கடந்து போகணும் போயினே இருந்ததுன்னா அந்த மனசு எப்பவுமே பரிசுத்தமாகவே இருக்கும். எந்த மனசு பரிசுத்தமாக இருக்குதோ அவங்க இறைவனை தேடி போக வேண்டியதில்லை, அந்த மனசை தேடி இறைவனே வந்துடுவான். இந்த பரிசுத்தமாக்குற வேலைக்கு தான் இவ்வளவு பாடங்கள்லாம். அப்போ நாம் கவலை போட்டோம், ஆணவத்தை அதுக்குள்ளே விதைச்சோம்னா என்ன ஆகும்னா அதெல்லாம் ஒரு குப்பை மாதிரி இறைவன் வாழ தகுதி இல்லாத மனசாக அது மாறிடும். அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனசை எப்பவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒரு குழந்தையோட மனசு மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை எல்லாத்தையும் அனுபவிக்கும், ஆனால் எதையுமே அது ரெக்கார்ட் பண்ணாது. அப்போ இந்த உலகத்தில் நாம் எல்லாத்தையும் செய்யணும், எதையுமே நான் செய்கிறேன்ற உணர்வுக்குள்ளே போயிடக்கூடாது. அப்போ நான் செஞ்சேன்னு ஒரு உணர்வு வந்தாலே அது உடனே ஒரு என்ட்ரி போட்டுரும், இன்ன தேதியில் இவர் இன்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு. நாம் எப்போ இந்த மாதிரி பாடங்களில் உட்காருமோ அப்போ நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சுக்க, அது வந்து படமாக ஓடும். இன்றைக்கி கூட நீங்கள் பார்ப்பீங்க, உங்கள் சின்ன வயசில் எப்போவோ அதெல்லாம் மறந்தே போயிட்டுருப்பீங்க, ஆனால் அதெல்லாம் ஞாபகமாக நம்ம முன்னாடி படம் போட்டு காட்டும். அந்த தப்பெல்லாம் இப்போ பண்ணியே இருக்க மாட்டீங்க, ஆனால் பாடம் பண்ணும்போது அந்த தப்பெல்லாம் வந்து நிற்கும். காரணம் என்னன்னா, நான் பண்ணுற அந்த உணர்வோடு பண்ணதுனால நம்மையில அறியாமல் மனசானது அதில் ஒரு பதிவு போட்டுக்கினே வந்துடுது. ஆனால் நாம் மறந்துட்டோம், மனசு மறக்கவே மறக்காது. புரியுதுங்களா? அப்போ மனசில் எதையுமே போட்டு அதை அழுத்தாதீங்க. ஒரு குழந்தையோட மனசு மாதிரி இருந்துட்டீங்கன்னா எதிர்காலன்றது உங்கள் எல்லாருக்குமே சுபிட்சமாக இருக்கும். அதுக்கு உதவிகரமாக இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி பாடங்கள் எல்லாமே. இந்த பாடங்களால் இறைவனை அடைய முடியுமானா இறைவனை அடைய முடியாது. அப்போ இறைவனை அடையாததுக்கு எதுக்கு சாமி பாடம்னா, இறைவனை அடைய தகுதி வேணும் மனுஷனுக்கு. ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு கூட மனுஷனுக்கு தகுதி வந்ததுக்கு அப்புறம் தான் அப்பா ஒரு கல்யாணமே பண்ணுறாரு. அப்போ நடைமுறை வாழ்க்கையிலே ஒவ்வொன்றுத்துக்கும் தகுதி வேணும். ஆசைப்பட்டா அடைய முடியுமானா ஆசைப்பட்டாலும் அடைய முடியாது. ஒரு வயசு வேணும், அந்த வயசுக்கான பக்குவம் வேணும். அவன் ஒரு தொழில் செஞ்சாதான் அப்பா பார்த்து என்ன பண்ணுறாரு, ஒரு பொண்ணை இந்த பையனுக்கு கட்டி வச்சா இவன் நல்லா கொடுத்தனம் பண்ணுவான் அப்படின்ற அந்த அந்த உறுதி வந்ததுக்கப்புறம் தான் அப்பாவே கல்யாணம் பண்ணுறாரு. அப்போ நம்மளை இறைவன் அரவணைக்கணும், சேர்த்து பிடிக்கணும்னா நாம் என்ன பண்ணோம்னா, இப்போ இது எதுக்காக சொல்ல வரேன்னா, கிருஷ்ணர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஜெயிலில் இவர் என்ன பண்ணுறாரு, கம்சன் என்ன பண்ணுறாரு, தன்னோட தங்கச்சி பையன் அந்த தங்கச்சிக்கு பிறக்கிற குழந்தையால் தன்னோட மரணம் நிச்சயன்றதுனால என்ன பண்ணுறாரு, தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரையும் தூக்கி ஜெயிலில் போட்டுறாரு. ஜெயிலில் போட்டு எத்தனை குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைங்கெல்லாம் அவர் வெட்டி வெட்டி கொன்று போட்டுறாரு. ஏன்னா அந்த குழந்தையால தானே வரும்ன்றாரு. அப்போ கிருஷ்ணர் ஆனவர் என்ன பண்ணுறாரு, பிறக்கிறதுக்கு முன்னாடியே தேவகியோட கனவுல வராரு. தேவகியோட கனவுல வந்து, கவலைப்படாதம்மா, நான் வந்து உன் வயித்துல பிறப்பேன், பிறந்து உனக்கு எல்லாத்தையும் விடுதலை கொடுப்பேன் அப்படின்னு கனவு காண்றாங்க. எப்போ? பல வருஷத்துக்குலாம் முன்னாடி. அப்போ இந்த கனவுனால தேவகியோட சிறை தண்டனை முடிஞ்சுதா? முடிஞ்சுதா சாமி? கனவுனால முடியல. உண்மையிலேயே கிருஷ்ணர் வந்து வயிற்றுல பிறந்ததுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்கு விடுதலை எப்போ கிடைச்சது? பிறந்ததுக்கு அப்புறம் தான் கிடைச்சது. அந்த மாதிரி நாம் மனசில் கற்பனைகளை வளர்த்து கடவுளை பற்றிய கற்பனைகளை வளர்த்தோம்னா இறைவனை அடைய முடியுமானா? இறைவனை ஒரு நாளும் அடைய முடியாது. அதுவே நமக்கு பெரிய சிறையாகி இறைவனை நம்ம காட்டாமல் விட்டுடும். ஏன்னா அது கற்பனை. கற்பனை காணாததெல்லாம் நம்மளால் யூகிச்சு தான் வச்சுக்க முடியும். அது உண்மையாக ஒரு நாள் இருக்காது. அதனால தான் என்ன பண்ணார் தாயுமானவர் சொன்னார், எப்போ எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க, அதை பார்த்தா கூட அதோட அர்த்தம் என்னன்றது அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாதுப்பா அப்படின்றாரு. ஒரு விஷயத்தை பார்க்குறோம், இப்போ சிவபெருமானோட வடிவமே இருக்குதுன்னு வச்சுங்களேன், நடராஜரோட வடிவம் இருக்குது. நம்ம நடராஜரோட வடிவத்தை பார்த்துட்டு ஆகா அழகாக இருக்காருன்னு போகலாம், பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் நடராஜரோட வடிவத்தை உறுத்து பார்த்துட்டு அவர் கையில் ஏன் இது இருக்குது, அவர் கையில் ஏன் சூளம் வச்சிருக்காரு, அவர் கையில் ஏன் நெருப்பு இருக்குது, அவர் கையில் ஏன் உடுக்க இருக்குது அப்படின்னு அந்த கண்ட காட்சிக்குள்ளே இருக்கிற அர்த்தத்தை நம்ம யோசனை பண்ண ஆரம்பித்தோம்னா அது ரிசல்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அப்போ நம்மளால் பார்த்துட்டும் போக முடியும். பார்த்துட்டு போனால் அது ஒரு கனவு மாதிரி, அதனால் எந்த பலனுமே இருக்காது. அப்போ நாம் என்ன பண்ணணும்னா உள்முகமாகவே அனுபவம் மூலிமா அதை உணரணும். இறைவன்றது யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நாம் யாருன்னு தெரியணும். நாம் யாருன்னு தெரிஞ்சு அந்த பக்குவத்தை அடைஞ்சிட்டா அதுக்கப்புறம் இறைவன் நம்மளை தேடி உட்கார மாட்டான். நமக்கு முன்னாடியே வந்து எனக்குள்ள உனக்குள்ளே நான் இருக்கிறேன், எனக்குள்ளே நீ இருக்கிறன்றதை அவன் காட்டி கொடுத்துருவான். எள்ளுக்குள்ளே என்ன இருக்கிற மாதிரி. சரிங்களா?